ஜ இவர் இத்தாலி நாட்டின் சேர்ந்தவரும் சகோதரரும் ஆவார் இவர் ஆண்டவரை புகழ்ந்து உள்ளூர் மொழியில் பல்வேறு பாடல்களை எழுதியவர் ஆவார் இத்தாலிய அரங்கங்களின் ஆரம்பகால முன்னோடியான இவர் சுவிசேஷ பாடங்களை நாடகப்படுத்திய முந்தைய அறிஞர்களில் ஒருவர் ஆவார் பெனடிட்டி கொண்ட இவர் பிரபுக்களின் குடும்ப ஒன்றின் உறுப்பினர் ஆவார் வடக்கு இத்தாலியின் எம்லியா பிராந்தியத்தின் தலைநகரான பொலக்னாவில் சட்டம் பயின்ற இவர் ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞர் ஆனார் இவர் தமது வயது இருபது இருக்கையில் பக்தியும் தாராள குணமும் கொண்ட வண்ணா என்ற இளம்பெண்ணை திருமணம் செய்ததாக குறிப்புகள் கூறுகின்றன இவரது மனைவி தமக்கு தாமே அந்தரங்க துறவர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார் திருமணத்துக்கு பிறகு பெனடிட்டி ஒரு முறை பொது பல்திறன் போட்டியொன்றில் பங்கேற்க தனது மனைவியை வற்புறுத்தினார் ஒரு காட்சி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டிருந்த நிலையில் இருந்தபோது அவள் கொல்லப்பட்டாள் அவளது பக்கத்திற்கு அவசர அவசரமாக ஜெகபோன் ஓடி வந்தபோது அவள் ஒரு மயிராடை அணிந்திருந்ததை கண்டுபிடித்தார் அதிர்ச்சியடைந்த இவர் தமக்காக தமது மனைவி நோன்பு வாழ்க்கை வாழ்வதே இவர் உணர்ந்தார் தமது கைவிட்டார் தம்மிடமிருந்த அனைத்தையும் தானமாக அழித்த இவர் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒரு நடமாடும் துறவியாக வாழ்ந்தார் மூன்றாம் நிலை துயர் பிரான்சிஸின் சபையில் சேர்ந்தார் இவரது விசித்திரமான நடத்தை காரணமாகவும் இவரது ஆன்மீக செயல்பாடுகள் காரணமாகவும் பித்து பிடித்த மனிதன் என்னும் கெட்டியது உதாரணமாக ட்ரோடி நகரின் பொது இடங்களில் குதிரை சவாரி புரிபவர் அமரும் சேனம் அணிந்து கொண்டு நான்கு கால்களில் ஊர்ந்து செல்வது போன்ற காரியங்களில் ஈடுபடுவார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் தனது சகோதரர் வீட்டில் ஒரு திருமணத்தில் தோன்றிய இவர் நிலக்கரியில் இருந்து எடுக்கப்பட்ட கரிய பொருள் மற்றும் இறகுகளை தலைக்குத்தல் கால்வரை அணிந்து கொண்டு சுற்றித் திரிந்தார் சுமார் பத்து வருடங்கள் இதுபோன்ற போன்ற வாழ்க்கை வாழ்ந்ததன் பிறகு பெனடிட்டி இளம் துறவியர் சபையில் இணையும் முயன்றார் ஆனால் இவருடைய நடவடிக்கைகள் காரணமாக இவரை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டினார் இவர் விரைவில் தற்பெருமை கொண்ட விசித்திரமான உலகை பற்றின ஒரு அழகான கவிதை எழுதினார் இது கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் சபைக்குள் சேர்வதற்கு வழிவகுத்தது இவர் ஒரு பொதுநிலை சகோதரராக வாழ தேர்வு செய்தார் இந்த நேரத்தில் சபையில் இரண்டு பரந்த பிரிவுகளும் எழுந்தன கடுமையான போக்குகளற்ற மற்றும் குறைந்த மாயத்தோற்ற மனப்பங்குகள் கொண்டது ஒரு பிரிவாகவும் மிகவும் கடுமையான வாழ்க்கை முறைகளை கொண்ட முழுமையான மற்றும் பிரசங்கித்தல் என்பது மற்றொரு பிரிவாகும் இணைக்கப்பட்டார் இரண்டு சகோதர கர்தனால்கள் மற்றும் கொலோனாஸ் ஆகியோர் பிரான்சின் மன்னருடன் சேர்ந்து திருத்தந்தை எட்டாம் போனிபேசுக்கு எதிரான போது ஜேகபோன் கொலானிசுக்கு தமது ஆதரவை தெரிவித்தார் இதனால் ஏற்பட்ட பிரச்சினை அரசியல் பிரச்சனையாக உருவெடுத்து யுத்த நிலைமை தள்ளப்பட்டது திருத்தந்தை அவர்களை வெளியேற்றினார் இவற்றின் விளைவுகளால் இரண்டு போட்டியிடும் கட்சிகளுக்கு இடையேயான ஒரு போரே தொடங்கிய இது கிபி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டும் பாலஸ்தீனம் முற்றுகை ஜெகப்போகனை வெளியேற்றி கைது செய்து சிறையில் அடைத்ததுடன் முடிவுக்கு வந்தது ஐந்து டங்களுக்கு பிறகு ஆண்டு எட்டாம் மரணமடைந்த விடுதலை செய்யப்பட்டார் உடல் நலம் கெட்டு உடைந்து போன ஜேக்கப் போன் பெருஜியா மற்றும் நகரங்களுக்கு இடையேயுள்ள சிறுமலை வாசலமான கொல்லாசோன் நகரில் ஓய்வு பெற சென்றார் அங்கே இவர் எளிய கிளார சமூகத்தினரால் கவனித்துக் கொள்ளப்பட்டார் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஆறாம் ஆண்டின் இறுதியில் இவருடைய நிலை மோசமடையவில் தமது பழைய நண்பரான லாவர்னா நகர் அருளாளர் ஜான் என்பவருக்கு தகவல் அனுப்பி தமக்கு இறுதி சடங்குகளை வழங்கும்படி கேட்டுக் கொண்டார் கிறிஸ்து பிறப்பு தினத்துக்கு முன்தினம் வந்து சென்ற ஜான் இவரை ஆறுதல் படுத்தினார் ஆனாலும் ஜேக்கப்பன் நள்ளிரவில் மறித்து போனார் ஜேக்கப்பன் உடல் முதலில் மடாலய தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது கிபி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இவரது கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டது இவரது மிச்சங்கள் டோடி நகரில் உள்ள சேன் போர்ச்சினோட்டோ பிரான்சிஸ்கன் ஆலயத்தில் உள்ள ஒரு நிலவறைக்கு மாற்றப்பட்டது இவரது நினைவு நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆகும் ஜெபம் என்றும் எல்லாம் வல்ல இறைவாம் கிறிஸ்து விழாவை கொண்டாட தயாராகி கொண்டிருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களை உமது கையில் வல்லமையுள்ள கருவியாக மாற்றும் நாங்கள் ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்தும் அதன் மூலம் உமது திருமகனின் மகிமையை எங்கும் எடுத்துரைக்க வேண்டிய ஆற்றலை எங்களுக்கு அழித்தள்ளும் ஆமேன்